ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Yagashan ideas. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்றத நம்மளுடைய தமிழ்லைன்லேயே நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இதுதான் என்னுடைய ட்ரைபேட். இந்த ட்ரைபேடை வச்சு தான் என்னுடைய வீடியோ எல்லாமே நான் வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணி எடிட் பண்ணி காமிச்சிட்ருப்பேன். இதில் தான் வந்துட்டு முன்னாடி பக்கத்தில் ஃபோனை வந்து ஃபிட் பண்ணிவிட்டு லைட்டை வந்து ஆன் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து என்னுடைய வீடியோவில் நான் எடுக்க ஆரம்பிச்சிருவேன். இப்போ வந்து நம்மளுக்கு கிளினிக் கிளாஸஸ் இருக்கிறனால இந்த ட்ரைபேட் இந்த இடத்துல வச்சுட்டு என்னால் அந்த கிளீனிங் ப்ராசஸை யூஸ் பண்ண முடியாது. அதனால் இந்த ட்ரைபேடை கொண்டு போய் நான் எப்போவுமே வந்து ரூமில் வந்து இந்த மாதிரி ஓரத்தில் வச்சுருவேன். ஏன்னா இது லைட் செட்டிங்லாம் இருக்கிறனால குழந்தைங்க வந்து டக்குன்னு வந்து தட்டி விட்டா உடஞ்சிரும். அதனால் அதை அந்த இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு நான் இன்னொரு ட்ரைபேடு வச்சு தான் வந்துட்டு இந்த வீடியோவை வந்துட்டு நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிச்சேன். இப்போ வந்துட்டு இவ்வளோ ஒரு பயங்கரமாக ரொம்ப வந்து அசிங்கமாக இருக்கிற கிச்சனை வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னும் போது அந்த வீடியோவுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து நம்ம கிச்சனில் அங்கங்கேயே வச்சுருவோம். அதனால தான் இது வந்து இவ்வளோ வந்து ஒரு பயங்கரமாக இருக்குது. வீடியோ எடுத்ததுக்கப்புறம் வந்து இந்த கிச்சனை வந்து எந்த மாதிரி நான் க்ளீன் பண்ணேன் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது மூலியமாக உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலாகவும் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கிடைக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே வீடியோவை பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோடனையும் கிச்சனை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையும் இழுத்து போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு டயர்டாயிடும். ஒவ்வொரு பார்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சுத்தம் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை நடக்கும். என்னுடைய கிச்சனுடைய கவுண்டர் டாப்பில் வந்து எனக்கு சின்னதாக இருக்கிறனால எனக்கு வீடியோ வந்து எடிட் பண்ணுறதுக்கும் ஷூட் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா இடம் பத்த மாட்டேங்குது. ஸோ இந்த இந்த ஸ்டாண்டை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துடலாம், ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டை வந்து அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டேன். அந்த ஸ்டாண்டை எடுத்த கையோடையே அந்த கவுண்டர் டாப்புக்கிட்ட இருக்கிற அந்த பொருள் எல்லாத்தையும் நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஜஸ்ட்டு வந்து தொடச்சி மட்டும்தான் விட்டுட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ வந்து அந்த இடத்துல வந்து குப்பைங்கள்லாம் இருந்தது. காத்தால வந்து சமைச்ச அந்த வெங்காயத்தோல், முட்டைத்தோல் எல்லாமே இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து அதை எல்லாத்தையும் வந்து லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பகுதியாக தான் வந்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு க்ளீனிங் ப்ராசஸில் இறங்கும்போது எல்லாத்தையும் ஒட்டுக்கா இழுத்து போட்டு நம்ம செய்யும்போது நம்மளுக்கே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு கோவமாக வரும், ஒரு எரிச்சலாக வரும். அடுத்த வேலை வந்து நம்மளால் செய்ய முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம பிரித்து செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்கறதுக்கும் ஈஸியாக இருக்கும், வேலை செய்கிறதுக்கும் ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் இருக்கிற பொருள் எல்லாம் ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சனில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் இருக்கிற மாதிரி தெரியாது. அதுவே வந்து நம்ம கிச்சனை வந்து பாதி அளவுக்கு சுத்தம் பண்ண மாதிரி ஃபீல் நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வெஷல் வாஷ் போகிற பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து நான் வெஷல் வாஷ் பக்கத்தில் வச்சுட்டேன். என்னுடைய கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னது. அதனால தான் வந்துட்டு நான் ஒவ்வொரு பகுதியாக வந்து சுத்தம் பண்ண ஆரம்பித்தேன். கையோடையே வந்து அடுப்பு திட்டையும் வந்துட்டு நான் வந்து தொடச்சி விட்டுட்டு அடுப்பையும் கையோடு வந்து தொடச்சி விட்டுட்டேன். ஜஸ்ட்டு வந்து நான் அடுப்பை வந்து இப்போ ஃபஸ்ட்டு தொடச்சி மட்டும்தான் விட்ருக்கேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு சோப் ஆயில் போட்டு அடுப்பை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் இறங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம க்ளீன் பண்ணுற வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அடுப்பு தான். அடுப்பை வந்து க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற டஸ்ட்டு மறுபடியும் வந்து கவுண்டர் டாப்பில் விழுவும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை வந்துட்டு நீங்கள் வந்து சோப் ஆயிலை வச்சு நீங்கள் எந்த பொருளை வச்சு நாலும் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதனால் ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிற டயல்ஸையும் கையோடு க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த ரெண்டு வேலையும் கையோடையே செஞ்சுக்கணும். ஒரு வேலை செய்யும்போது அடுத்த வேலையும் நம்மளுக்கு செய்யறதுக்கு உண்டான ஆர்வமும் வரும். இந்த ரெண்டும் செஞ்ச கையோடையே நான் என் பக்கத்தில் இருக்கிற கவுண்டர் டாப்பையும் வந்துட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு இடமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக நூற்றி வந்து நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். நம்மளுக்கு சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளீனிங் செய்கிற மூடே இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீனிங் வீடியோ பார்த்தாங்கன்னா ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முத நாள் கழுவி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு மறுபடியும் என்னோடய ட்ரேவை காலி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் பாத்திரம் கழுவுறதுக்கு வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு பாத்திரம் அதிகமாக இருக்கிறனால நான் சின்ன பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வந்துட்டு தேய்ச்சி வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து பாத்திரம் தேய்ச்சி வச்சுட்டு எல்லா பாத்திரத்தையும் வந்து சோப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். சும்மா பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா பாத்திரையும் நம்ம தேய்ச்சி வச்சு கழுவும் போது ஃபஸ்ட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரத்தில் வந்து சோப்பு கரையெல்லாம் அப்படியே நின்றும். அப்போ வந்து நம்மளுக்கு கழுவுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தை தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவும் போது சீக்கிரமாக நம்மளுடைய வேலையும் முடிஞ்சிடும். நான் எப்போவுமே என்னுடைய கிச்சனில் பார்த்திங்கன்னா நான் பாத்திரம் கழுவும் போது பெரிய பாத்திரத்தை தான் வந்து ஃபஸ்ட்டு கழுவுவேன். அப்படி கழுவும் போது பார்த்திங்கன்னா வெஷல் வாஷில் பாதி அளவுக்கு பாத்திரம் கழுவுன ஃபீலிங் வரும். இன்றைக்கி வந்து நான் சின்ன பாத்திரத்தை ஃபஸ்ட்டு கழுவுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் வந்து நிறைய வந்து சேர்ந்துருச்சு. காத்தால சமைச்சதும் மதியானம் சமைச்சதும் வந்து நான் ரெண்டு நேரத்துக்கு பாத்திரத்தை சேர்த்தி வச்சுட்டேன். அதனால தான் வந்துட்டு எனக்கு பாத்திரம் சேர்ந்துருச்சு. எனக்கு கொஞ்சம் வெளியே போகிற வேலையும் இருந்தனால என்னால் வந்து ஒரு டைம் பாத்திரம் கழுவ முடியல, அதிகமாக சேர்த்தி வச்சுட்டேன். இந்த மாதிரி தப்பை நீங்கள் செய்யாதீங்க. அந்த மாதிரி செய்யும்போது நம்ம கிச்சனில் வந்து அதிகமாக நிற்கிற மாதிரியே இருக்கும்.
எப்போவுமே வந்துட்டு வெஷல் வாஷுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி பெரிய பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தேய்ச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கவுண்டர் டாப்பில் பார்த்தீங்கன்னா பாத்திரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி பாத்திரம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்குள்ளே கழுவுற ஆசையும் வந்துடும். சீக்கிரமாக வந்து ஒரு வேலை வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். அதை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி சீக்கிரமாக குயிக்காக வந்து நம்ம பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கிச்சனும் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்துட்டு எல்லாத்தையும் வந்து அடுப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபிட் பண்ணிட்டேன். கையோடு வந்துட்டு அங்கங்கே இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா தொடச்சி விட்டுட்டு ஒரு கிளாத்தை வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இல்லாமல் நான் யூஸ் பண்ண து கறி துணியையும் கையோடு வந்து நான் நல்லா வந்து சோப் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்குவேன். இந்த துணி வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்குது. சீக்கிரமாக வந்துட்டு அந்த அழுக்கையும் தொடச்சி எடுத்துருது, கையோடு சீக்கிரமாக காஞ்சிருது. இது பார்த்தீங்கன்னா பத்து ரூபா இந்த கர்ச்சீஃபு. இது எங்கள் வீட்டுக்காரர் யூஸ் பண்ணது தான். அவர் யூஸ் பண்ணி இது கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு, இருந்தாலுமே வந்து இது துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுன கையோடையே அது பக்கத்தில் இருக்கிற டயல்ஸையும் கையோட நம்ம டேபையும் இந்த மாதிரி ஒரு தடவை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்ல நீட்டாக அழகாக இருக்கும். இந்த ஹேபிட்டையும் நீங்கள் பழகிக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட டேபும் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற அந்த டயல்ஸையும் தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா எனி டைம் பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சிங்கையும் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி விட்டு கழுவி விட்டோம் அப்படின்னா பேட் ஸ்மெல் எதுவும் வராது. இந்த மாதிரி ஒரு கிளாஸை வச்சுட்டு தண்ணியை வந்து நல்லா ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி செலவும் வந்து கம்மியாயிரும். இது எல்லாமே செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நிமிஷத்தில் கூட நம்மளால் செஞ்சிட முடியும். ஆனால் நம்ம வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே நம்ம வேலை செய்யறதுனால நம்மளுக்கு வேலை வந்து அதிகமாக இழுத்துரும். இது வந்து ஒரு யூடியூபருக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால தான் எனக்கு வந்து ஒரு முக்கால் மணி நேரம் ஆச்சு. இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வேலை செய்யும்போது இன்னும் வந்து நம்மளுக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். சாயங்காலம் டைம் ஆனனால கையோட டீ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கத்தில் பால் வச்சுட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு டீ வச்சுட்டேன். அந்த பக்கத்தில் வந்து மறு பால் காய்ச்சிட்ருக்கேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தயிர் வந்து உர ஊற்றுறதுக்கு தான் வச்சுருக்கேன், பசும்பால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டீயும் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதில் வந்து உங்களுக்கு சில டிப்ஸ் கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். சில பேர் வந்துட்டு kitchen cleaning வேலைக்கு செய்யறதுக்கே வந்து அலுப்புப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கிளீனிங் வீடியோ பார்த்த யாராவது உங்களுக்காவது மோட்டிவேஷ்னல் கிடச்சி அவங்களுக்கும் க்ளீன் பண்ணுற ஆர்வம் வந்துச்சுன்னா மாஷா அல்லா, இதை விட சந்தோஷமான விஷயம் எனக்கு வேறு எதுவுமே இல்லைங்க. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. கையோடு வந்து பாலும் நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சு இளம் சூடாக இருக்கிற நேரத்தில் வந்து தயிரை வந்துட்டு பாலை வந்துட்டு தயிரோடு நல்லா மிக்ஸ் பண்ணி உர ஊற்றி வச்சுட்டேன். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் செய்யும்போது இன்னமும் நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் போடுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my videos.